FTP நேயர்கள் வணக்கம். நம்ம போன வீடியோல வந்து பேசியிருந்தோம், அதிமுக பிஜேபி மீண்டும் இணைய வாய்ப்பு இருக்கு, கூட்டணி வர வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பேசியிருந்தோம். அப்படி வரும்போது அண்ணாமலையின் நகர்வு எப்படி இருக்கும்ன்றதை பத்தி தனியாக ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இது. So what is the future of Annamalai? அதாவது அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டு அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும், ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தால், அப்படி அமையலைன்னா எப்படி இருக்கும்ன்றதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பேச போறேன். நான் ட்விட்டர்ல அண்ணாமலை மீது கடுமையான விமர்சனம் வைத்தாலும் அண்ணாமலையோட ப்ரோக்ரஸை பற்றி அப்பப்போ நான் நியாயமான ஒரு சில கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து நான் முடிந்தவரை அன்பயஸ்டாக போடுறேன். ஸோ பார்த்து உங்கள் கருத்து என்னன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் Annamalai என்பது பாஜகவுக்கு ஒரு பிளஸ்ஸா மைனஸான? நிச்சயமா பிளஸ் தான். ஏன்னா அந்த கட்சியை வந்து கொஞ்சம் வைப்ரண்டா யங்ஸ்டர்ஸ் மத்தியில் அவர் இந்த லாஸ்ட் 5 இயர்ஸ் எடுத்து போய் சேர்த்திருக்காரு. நான் மற்ற லீடர்ஸ் எல்லாம் அவங்க ஏன்னா இதற்கு முன்னாடி இருந்த பாஜக தலைவர்கள் எல்லாம் அவங்க வந்து இவ்வளவு வைப்ரண்டா இல்லை ஆக்டிவா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க எப்படின்னா அவங்க திமுக அதிமுகவை சார்ந்து ஒரு சில அரசியல் நகர்வுகள் பண்ணாங்க. அந்த திமுக அதிமுகன்னு எப்படி கூட்டணி அமைத்து அதுல ஒரு பெனிஃபிட் வாங்கணுன்ற மாதிரி தான் பண்ணாங்க. பிளஸ் அவர் நீங்க தமிழ்நாடு பாஜக லீடர்ஸ் மட்டும் பிளேம் பண்ண முடியாது, டெல்லியிலிருந்தும் அவர்களுடைய இந்த நகர்வலுக்கு ஆதரவு இருந்தது. ஸோ டெல்லிக்கு என்ன லாபம் தருமோ அப்படிதான் பண்ணியிருந்தாங்க. Annamalai வந்து ஒரு ஆம்பிஷியஸ் யங்ஸ்டர், ஒரு ஐபிஎஸ் வேலையை விட்டு வந்திருக்காரு. ஸோ இங்க அரசியல்ல வந்து இதை சாதிக்கணும்னு நினைக்கும் போது பிஜேபின்ற பிளாட்ஃபார்ம் எடுத்து அவர் வர்றாரு. ஸோ அந்த அப்படி இருக்கும்போது ஒரு லாஸ்ட் 5 இயர்ஸ் திமுக எதிராக பிஜேபி நல்ல அவர் பொசிஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் பட் டெல்லி அப்படி இருந்ததுல, பட் தமிழ்நாடு பிஜேபி வந்து திமுக நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக பொசிஷன் பண்ணிட்டாரு. ஏன்னா திமுக வந்து பிஜேபி எதிர்ப்பரசில் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது இவர் அதுக்கான கவுண்டர் பாலிடிக்ஸ் எடுத்து பண்ணாரு. அதுல ஓரளவுக்கு இவர் பொசிஷன் ஆயிட்டாரு. அந்த கட்சிக்கும் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 11% ஓட்டு எடுத்தது வந்து அண்ணாமலையோட கான்ட்ரிபியூஷன் நல்லது. அது வந்து அண்ணாமலையோட ஓட்டு தான் மொத்தம் நான் சொல்ல முடியாது. ஏன்னா அதுல பல பேரோட கான்ட்ரிபியூஷன் இருக்கு. அதுல அண்ணாமலையும் ஒன்று தான். அண்ணாமலையோட இண்டிவிஜுவல் ஒரு அச்சீவ்மெண்ட், இந்த எலக்ட்ரல் அச்சீவ்மெண்ட் என்னன்னு சொன்னோம்னா, நான் வந்து கோயம்புத்தூர்ல அவர் வந்து ரெண்டாவது வந்தது என்றது ஒரு அவரோட இண்டிவிஜுவல் அச்சீவ்மெண்ட். அவர் எப்படி வந்தார் அப்படின்றது செகண்டரி. பட் கோயம்புத்தூர்ல ரெண்டாவது வந்தது. 2014 கூட பாஜக ரெண்டாவது தான் வந்தது கோயம்புத்தூர்ல. பட் 2014 அன்னைக்கு மூணாவது போனது. கோயம்புத்தூர்ல பெருசா அமைப்பு பலம் இல்லை திமுக. ஆனா அதிமுக தன்னுடைய கோட்டையான கோயம்புத்தூர்லயே மூணாவது போக வச்சது அண்ணாமலையின் ஒரு அச்சீவ்மெண்ட் தான். ஸோ அண்ணாமலைக்கு ஓரளவுக்கு எலக்ட்ரல் அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கு. பட் ஆனாலும் அவர் இது வரைக்கும் எந்த தேர்தல் வெற்றி பெறாட்டியும் சில தேர்தல் அச்சீவ்மெண்ட்ஸ் ஏதோ ஒரு செஞ்சிருக்காரு. அந்த கட்சியை ஏதோ ஓரளவுக்கு யங்ஸ்டர்ஸ் மத்தியில் எடுத்துட்டு போய் சேர்த்திருக்காரு. பட் இதுக்கான ரிசல்ட்ஸ் வந்து இன்னும் கன்ஃபார்ம்டாக வரல, பட் இது 11% ஓட்டு இருக்கு. இப்போ வந்து நான் போன வீடியோ சொல்லியிருந்தேன், பாஜக டாப் ப்ரையாரிட்டி இந்த 11% ஓட்டு ரீட்டைன் பண்றது தான். 11% ஓட்டு ரீட்டைன் பண்றது தான். ப்ளஸ் 2016ல பண்ண தப்பு பண்ணக்கூடாது. 16ல இப்படி 5.5லேருந்து 2.5 போனாங்களோ அதே மாதிரி 26ல அந்த ஓட்டு விழுந்துடக்கூடாதுன்றதுக்கு தான் டெல்லி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. அப்படி அந்த ப்ராசஸ்ல அண்ணாமலைக்கு ஒரு அண்ணாமலையோட இன்ட்ரெஸ்ட் அவங்க பார்ப்பாங்கன்னா நிச்சயமா அண்ணாமலைக்கு எது நல்லதுன்னு பார்க்க மாட்டாங்க, தங்களுக்கு என்ன லாபம்ன்றதான் பார்ப்பாங்க. இப்போ அண்ணாமலை வந்து 2 நாள் முன்னாடி கொடுத்த பேட்டியில வந்து பாஜக கூட்டணிக்கு அதிமுக தலைவர் தவம் கிடக்கிறாருன்னு சொல்லும் போதே ஒரு விஷயம் கிளியரா புரியுது, அவர் அந்த கூட்டணிக்கு சாதகமா இல்லைன்னு. ஆனால் டெல்லி அந்த அந்த மைண்ட் செட்ல இருக்குது. டெல்லி வந்து தங்களுக்கு என்ன லாபம்ன்றதை பார்ப்பாங்க. தங்களோட லாபத்துக்கு என்னன்னா அதிமுக கேட்டு நான் ஒரு நல்ல ஹேண்ட்ஸம் நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்தா நிச்சயமா அதிமுக கூட்டணி போகத்தான் செய்வாங்க. ஏன்னா அவங்க ப்ரையாரிட்டி நான் முன்ன வயசுனா 11% ஓட்டு தக்க வைக்கிறது. ஏன் இவ்வளோ ஏன் நீங்க பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி ஒரு நல்ல சீட்டு, ஒரு 9 சீட்டு 8 சீட்டு அப்படி கொடுத்துருந்தாருன்னா அடுத்த நாளே அண்ணாமலை ஒத்து தள்ளி தள்ளி வச்சுட்டு அதிமுக கூட்டணி பாஜக போயிருப்பாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம், கண்டிப்பா போயிருப்பாங்க. அது வந்து எடப்பாடி செய்யாம தவறு. அதன் விளைவாக தான் பாஜக இன்னைக்கு 11% ஓட்டு எடுத்து பெருசா மர்ஜே இருக்கு. அதை அன்னைக்கு செஞ்சிருந்தாலும் அன்னைக்கு பாஜக எடுத்த ஓட்டு ஃபுல்லா அதிமுக ஓட்டா, ப்ரோ ஏடிஎம்கே ஓட்டா தான் இருக்கும். அது 26ல அதிமுக தான் ஃபுல்லா வரும். அது எடப்பாடி 24ல செஞ்சிருக்கணும். எடப்பாடி செய்த தவறை வந்து அண்ணாமலை எக்ஸ்பிளைட் பண்ணி தன்னை அங்கே பொசிஷன் பண்ணிட்டார். இன்னைக்கு இப்போ 26ல இப்போ என்ன சிக்கல்னா அதே மாதிரி சூழ்நிலை வருது. மீண்டும் அந்த தவறை எடப்பாடி செய்வாரா இல்லையான்னு தெரியல. பட் அந்த தவறு எடப்பாடி செய்தார்னா அது கேபிட்டலைஸ் பண்ற பொசிஷன்ல பிஜேபி இல்லை. ஏன்னா 24 நாடாளுமன்ற தேர்தல், அப்போ வந்து மோடி என்ற ஒரு பெரிய அஸ்திரம் உங்ககிட்ட இருக்கு, பிரைம் மினிஸ்டர் ஃபேஸ் இருந்துச்சு, அதை அந்த இஷ்யூவை வச்சு நீங்க ஓட்டு எடுத்துட்டீங்க. இப்போ 26ல அப்படி ஒரு இஷ்யூ உங்ககிட்ட இல்லை, சிஎம் ஃபேஸ் இந்த கட்சி கிடையாது. நீங்க உடனே சொன்னீங்க அண்ணாமலையே சிஎம் ஃபேஸ்ன்னு நினைப்பாங்கன்னு. அண்ணாமலை சிஎம் ஃபேஸ்ன்னு சொன்னா அந்த கட்சி இருக்க வானதி ஸ்ரீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், இவர் நயினார் நாகேந்திரன் அவங்க சும்மா இருப்பாங்களா? நான் தான் திரும்ப சொல்றேன், அது 11% ஓட்டுன்றது அண்ணாமலை கிடைச்ச ஓட்டு கிடையாது. அது collective leadership of BJP, Modi face கிடைச்ச ஓட்டு. அது மோடி தனக்கான ஓட்டு தான் நினைப்பாரு. அதை வந்து ஒரு அண்ணாமலைக்கு சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணி அண்ணாமலைக்கு தூக்கி கொடுக்க மாட்டார். ஏன்னா இந்தியாவில் இப்போ சமீபத்தில் நடந்த டெல்லி தேர்தலில் கூட எங்கேயுமே சிஎம் ஃபேஸே ப்ரொஜெக்ட் பண்ணல. அரவிந்த் கெஜ்ரிவால்ன்ற பாப்புலர் ஃபேஸ்க்கு எதிராக சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணாம தான் அவங்க ஜெயிச்சாங்க. மோடி தான் ஃபேஸை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அதான் பிஜேபி ஸ்டைல் இருக்கும்போது தமிழ்நாட்டில் நிச்சயமா பண்ண மாட்டாங்க. ஏன்னா தேசிய கட்சிகள் அப்படிதான் ஆப்ரேட் ஆகும். அவங்க வந்து ஒரு சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணி போக மாட்டாங்க, கலெக்டிவ் லீடர்ஷிப் தான் பர்சன்ட் பண்ணி அவங்க போவாங்க.
இங்க வந்து இப்போ ஒரு சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணாத போது அந்த ஓட்டை எப்படி ரீட்டைன் பண்றது? அவங்க எல்லாருமே இப்போ அதிமுக ஆப்ஷன் தான் விரும்புவாங்க. ஏன்னா ஒரு எடப்பாடின்ற ஒரு சிஎம் பேஸ் இருக்கு, அவர்கிட்ட ஒரு சீட்டை வாங்கிட்டு போயிட்டு நம்ம ஒரு நல்ல 11%க்கான சீட்டை வாங்கிட்டு போய் அதை ரீட்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்ற திட்டம் தான் அவங்களுக்கு இருக்கு. இல்லை எனக்கு எடப்பாடியோட கூட்டணி போகக்கூடாது அப்படின்னு Annamalai நினைத்தாருன்னா அவர் வந்து அதுக்கு ஆல்டர்னேட் ஆப்ஷன் ப்ரெசென்ட் பண்ணணும். அதுதான் அவருக்கு இங்க சிக்கல். முதல்ல எடப்பாடியோட கூட்டணி ஏன் Annamalai போக விரும்ப மாட்டார்னா, அவர் வந்து இந்த ஒரு 5-4 வருஷமா இந்த பண்ற பாலிடிக்ஸ்ல ஒரு விஷயம் நல்லா தெரிய புரிஞ்சுட்டாரு. தான் வளரணும்னா அதிமுக பலவீனமடையும், குறிப்பா எடப்பாடி பழனிசாமி பலவீனமடையும், கொங்கு மண்டல தளபதியாக கொங்கு மண்டல இளைஞராக தனக்கு வரணுன்ற மாதிரி பொசிஷன் பண்றாரு. அதாவது எடப்பாடிக்கு எதிராக ரொம்ப பர்சனல் லெவல்ல கொஞ்சம் இறங்கி அட்டாக் பண்ற அளவுக்கு அவர் பண்ணிட்டு இருக்காரு. தன்னை வந்து ஒரு பெரிய கொங்கு மண்டல ஃபேஸ் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஒருவேளை நாளைக்கு பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தாலே மொதல் கண்டிஷன் எடப்பாடி போடுறது இவரை தள்ளி வைங்க, ஒரு மாநில தலைவரை தென் மாவட்டத்துல யாராவது போடுங்க அப்படின்ற மாதிரி தான் கண்டிஷன் போடுவார். இப்போ சோசியல் இன்ஜினியரிங் அதுதான் பெனிஃபிட். அப்புறம் எல்லாமே கொங்குன்னு அவங்க அந்த கூட்டணிக்கு ஒரு நஷ்டத்தை தேடி வரும். Annamalai யில் அதிகாரம் போயிடும். எம்எல்ஏ சீட் Annamalai கொடுத்தா கூட அதிமுக காரங்க அங்கே வேலை செய்வாங்களான்னு தெரியாது, அவர் அங்கேயே தோத்து போயிடும். ஸோ அப்படி இருக்கும்போது தனக்கு அதிமுக கூட்டணி என்பது தனக்கு ஒரு பின்னடைவு தான், தனக்கு இண்டிவிஜுவலா ஒரு லாஸ் கொடுக்கும், தன்னோட அரசியல் எதிரியே கேள்வி வரணும். ஒன்ஸ் Annamalai அந்த பதவி விட்டு இறங்குனாலே Annamalai யை மார்ஜினலைஸ் பண்ணி ஓரம் கட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிற பெரிய கூட்டம் பாஜக உள்ளே இருக்கு. வரப்போற புது தலைவர் வந்து Annamalai ஆட்கள்லாம் அந்த அவரு வச்சு எம்பவர் பண்ணுவாருல்ல, அவரு புது டீம் வச்சிருப்பாரு, அவங்க தான் கொண்டு வராங்க. இது டெல்லியால் தடுக்கவும் முடியாது. இதே பார்லிமெண்ட் எலெக்ஷனா கூட அவர் எதுவும் எம்பி ஆயிட்டாருன்னா அங்கே டெல்லியில இதை பதவி வாங்கிட்டு உட்காந்துடலாம். இப்போ வந்து அதுவும் பண்ண முடியாது. இப்போ எடப்பாடி இருக்கும்போது இன்னொரு வெள்ளாளங்க ஒன்றுக்கு ராஜ்யசபா எங்கேயும் கொடுக்கவும் மாட்டாங்க. இவ்வளோ ஒரு இது இருக்கு. ஸோ அப்படி ஒரு ரிஸ்கியான சுச்சுவேஷன் தான் இருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷன் தான் வெளில வரணும்னா அந்த நான் முன்ன போன வீடியோ சொன்ன மாதிரி அந்த 11% ஓட்டை ரீட்டைன் பண்றதுக்கான ஒரு ஆல்டர்னேட் ப்ரொபோசல் கொடுக்கணும். அந்த ப்ரொபோசல் என்னன்னா, இவரை சிஎம்மா கண்டிப்பா ஒத்துக்க முடியாது. இவரை சொல்லாம வேற ஒரு சிஎம் ஃபேஸ் கட்சியிலேருந்து வெளில ஒரு சிஎம் ஃபேஸ் ப்ரொஜெக்ட் பண்ணி அவர் நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு ப்ரொபோசல் கொடுத்தால் மட்டும்தான் அவரால் அந்த 11% ஓட்டு தக்க வைக்க முடியும். அதுக்கு வந்து என்ன பண்றதுன்னா, ஒரு சீமானோட நாம் தமிழர் கட்சி ஒரு பொட்டன்ஷியல் ஆல்டர்னேட்டிவ் தான். ஏன்னா 8% 11% 50-50 பார்ட்னர்ஷிப் போட்டாங்கன்னா அது ஓரளவுக்கு அங்கே அந்த அணி ஒரு 20-25% ஓட்டு எடுக்கும். பாஜக அதில் 11% ஓட்டு ரீட்டைன் பண்ணிடலாம். அது ஒரு பொட்டன்ஷியல் ஆல்டர்னேட்டிவ். பட் சீமானுடன் போகும்போது பல்வேறு கிரிட்டிசிசம், அவர் சீமான் பேசுற பல கருத்துகளுக்கு பாஜக பதில் சொல்ற மாதிரி இருக்கும். அவங்க இப்போ கொஞ்சம் பிரிவினை கருத்துக்கள், பிரபாகரன் ஆதிக்கம் கருத்துக்கள், இதுக்கெல்லாம் பாஜக Annamalai பதில் சொல்ற மாதிரி இருக்கும். அது அவங்களுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை கொடுக்கும். தேசிய லெவலையும் அது ஒரு பெரிய எம்பாரஸ்மெண்ட் கொடுக்கும். பட் லாபம் கிடைக்கணும் நிச்சயமா போயிடுவாங்க. பட் சீமானோட கூட்டணின்ற ஒரு ஃபேர்மோட ஆல்டர்னேட்டிவ் Annamalai பிரசன்ட் பண்ணணும். அந்த பொலிட்டிக்கல் நுவான்சஸ் அவருக்கு இருக்கா அது தெரியல.
இல்லை அப்படி இல்லைன்னா அதிமுக வந்து பிளவுபட்டு ஒரு இன்னொரு பிளவு வர வேண்டும். அந்த பிளவு வந்து வரும் தலைவர்களே அவர் எங்க இது பண்ணிட்டு அதுலேருந்து ஒருத்தரை ப்ரொஜெக்ட் பண்ணணும். அதுக்கான ஒரு வாய்ப்புகள்னா இது எதுவுமே அவர் கண்ட்ரோல்ல கிடையாது. இது வந்து அவர் கண்ட்ரோல்ல கிடையாது. அங்கே பிளவுபட்டு வெளில வரணும். அவங்க வெளில வரவங்க இவர் நெகோசியேஷன் இவங்க கூட பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. இப்போ வேலுமணியுடன் கல்யாணத்துல எல்லாம் எடப்பாடி போல, பட் இவர் போறான்ற போது சில டாக்ஸ்லாம் வருது. பட் இதை மெட்டீரியலைஸ் பண்றக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி Annamalaiக்கு இருக்காருன்னா அதுவும் கிடையாது. ஏன்னா அண்ணாமலை வந்து ஒரு அம்பிஷியஸ் சோசியல் மீடியாவில் பேசுறதாகட்டும் ஒரு கொஞ்சம் அக்ரெசிவாக போறாரு. பட் அந்த பொலிட்டிக்கல் நுவான்சஸ் அவருக்கு தெரியாது. சில அரசியல்வாதிகள் கையாளும் அவருக்கு அந்த பக்குவம் அவருக்கு இன்னும் இல்லைன்றதான் பலர் சொல்றது. அது அவருக்கு அந்த அந்த பக்குவம் இருக்கா இல்லையான்றது தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது 26 என்பது Annamalaiக்கு ஒரு பெரிய சவாலான தேர்தல் தான். இதுல வந்து பாஜக வந்து மாநில தலைவர் அண்ணாமலை தொடர்வதற்கு வச்சிருக்குன்னா அதுக்கு மெயின் ரீசன் அவர் இந்த கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஓட்டு அவர் எடுப்பார். அந்த அதிமுக எடப்பாடிக்கு ஒரு சிக்கா இருப்பாங்க. ஒன்ஸ் எடப்பாடி அலையன்ஸ்குள்ள வந்தோன்னா அப்ப Annamalaiயோட தேவை பாஜகவுக்கும் இருக்காது, இவங்களும் மார்ஜைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் அது உள்ள இவர் ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் இவர் பண்ணி ஆகணும், பொலிட்டிக்கல் செட்டில்மெண்ட், ஏதோ ஒரு பதவி வாங்கி ஆகணும், இல்லாட்டி ஏதோ உட்காரணும், இல்லை பாஜக கூட மீண்டும் தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைப்பது கொஞ்சம் டிராவல் பண்ணணும். ஸோ இவ்வளோ இப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்கு, இவ்வளோ அவருக்கு தர்மசங்கடம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி டைட் சுச்சுவேஷன் தான் இருக்காரு. ஸோ இப்போ அவருக்கு இருக்க ஒரே அவர் கையில இருக்க ஒரு பெரிய ஆப்ஷன்னா நாம் தமிழர் ஒரு ஆல்டர்னேட்டிவ் அலையன்ஸை ப்ரொஜெக்ட் பண்ணி போய் இந்த அலையன்ஸை வச்சு போனோம்னா நம்ம 11% ரீட்டைன் பண்ணலாம், அதிமுகவையும் பலவீனப்படுத்திடலாம். பலவீனப்பட்ட அதிமுக நம்ம தலைமையை ஏற்று 29ல வரலாம் அப்படின்ற ஒரு ப்ரொபோசலை கொடுத்தா அது ஒர்க் அவுட் ஆகும். எதுவுமே கொடுக்காம சும்மா நான் அதிமுக கூட்டணி வேணான்றதுக்கு இந்த மாதிரி சில லூஸ் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து நாளைக்கு எடப்பாடி முடிவு தான் இருக்கும். எடப்பாடி அவர்கள் கூட்டணி கொடுத்துட்டாருன்னா Annamalaiக்கு அதுக்கப்புறம் எந்த ஒரு தேவையும் பாஜகவுக்குள்ள இருக்காது. அவர் பிளஸ் ஒருவேளை இவர் இந்த ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷன் காமிச்சு பாஜக பார்கெனிங் ஏற்றுக்கிட்டாருன்னா எடப்பாடியோ பெரிய சீட்டை கொடுத்து வரணும். ஸோ அந்த பார்கெனிங் ஏற்றி விட்டதுக்காக பாஜக தலைமை வந்து அவர் பொறுமையை வேற ஏதோ பெனிஃபிட் கொடுப்பாங்க. ஸோ அவர் வந்து எப்படி இந்த 26 அந்த அலையன்ஸ் பாலிடிக்ஸ் கையாள போறாரு அப்படின்றதுதான் அவர் பெரிய இது. இதுவரை Annamalaiக்கு வந்த பல தடங்கள்ல சில சமயம் டெல்லியும் சில சமயம் எதிராளி செய்யும் தவறுகளும் கொஞ்சம் அவருக்கு ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் கொடுத்துருக்கு. இப்போ வந்து இப்போ ஒரு சிக்கலான தேர்தல் 26 தேர்தல் எப்படி கூட்டணி அமைக்க போறாருன்றதுதான் பெரிய சிக்கல் இருக்கு. இதுல வந்து பிஜேபின்றது ஒரு ஹெட்ரோஜினியஸ் பார்ட்டி, பலருடைய கருத்துக்கள் சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்களோட சொந்த சுயநலம் நிறையவே இருக்கும். அதுல எது தங்களுக்கு லாபம்ன்றது தான் டெல்லி தலைமை முடிவு பண்ணி அதை டிசிஷன் எடுப்பாங்க. ஸோ டெல்லிக்கு லாபம் தரக்கூடிய ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை அவர் பண்ணுவாரா Annamalaiனா, அப்படி பண்ணாதான் அவருக்கு அரசியல் எதிர்காலம்.